அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இப்ப தளபதி விஜயனோட பர்த்டே ஆரம்பிச்சதுல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனையை இஷ்யூ பண்ணி கொண்டிருக்காங்க தளபதி விஜயனோட பேரை கெடுக்கிறதுக்கு. அதுல வேற முக்கியமான விஷயம், இந்த திரிஷா அவங்க வந்து போட்ட போட்டோ. அந்த போட்டோ விட ஆராய்ஞ்சு பார்க்க கூட இந்த மீடியாவுக்கு நியூஸ் சேனலுக்கு எந்த டைமும் இல்லை போல இருக்கு. எப்படியாவது விஜயனோட பேரை கெடுத்துடணும்னு முயற்சிக்கு மேல முயற்சி எடுத்து கொண்டிருக்காங்க. இந்த போட்டோ வடியா பாருங்க. இது வந்து ஒரு நியூஸ் சேனல் போடுறாங்கன்னு சொன்னா, இது வந்து ரெண்டு பேரும் பிரைவேட்டா இருக்க எடுக்கப்பட்ட போட்டோ. பிரைவேட்டா இருக்க எடுக்கப்பட்ட போட்டோ. தளபதி விஜய் நான் முன்னுக்கு நிற்கிறாரு, திரிஷா அவங்க பின்னுக்கு நிற்கிறாங்க. லிப்டில் சுத்தி வர கண்ணாடியும் கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மால்ல வந்து ஷூட்டிங் எடுக்க போறாங்கன்னு சொன்னா எல்லா சனத்தோடையுமே ஏற்றி கொண்டு ஒரு இன்னொரு இடத்துக்கு போய் ஷூட்டிங் எடுக்கிற டைம் போவாங்க இல்லை தானே? ஒரு நடிகையோ ஒரு நடிகரையும் சேர்த்து ஒரு அடியா மால்ல இருந்து கொண்டு போறாங்க. அந்த டைம்ல அவங்க ஒரு செல்ஃபி எடுக்கணும், இல்லை நான் போறத ஒரு பிடிச்ச நடிகரோட இருக்கிறேன், அந்த போட்டோ எடுக்கணும்னு சொன்னதுல எந்த தப்பும் இல்லை. ரெண்டாவது, திரிஷா அவங்களோட போன்ல எடுக்கப்படலை, தெளிவா புரிஞ்சுக்கங்க. இன்னொரு உதவியாளர், அதாவது தளபதி விஜயனார் உதவியாளராக இருக்கலாம், இல்லை திரிஷா அவங்களோட உதவியாளர் இருக்கலாம், அவங்களால எடுக்கப்பட்ட போட்டோ தான் இந்த போட்டோ. தெளிவா புரிஞ்சுக்கங்க. பிரைவேட்டா இருந்தேன்னு சொல்றீங்க, அது அல்லாட்டி அவங்களோட ஷூட்டிங்ல இருக்கிற உதவியாளர்களா இருக்கலாம். ஷூட்டிங்காக அவர்களை அழைச்சி சென்ற நேரத்தில் எடுத்திருக்கலாம். இதை கூட ஆராய தெரியாம இந்த போட்டோ தெளிவா பார்த்தாலே புரியும். பாருங்க, திரிஷா அவங்க பின்னுக்கு நிற்கிறாங்க, விஜயனா முன்னுக்கு நிற்கிறாரு, சுத்தி வர கண்ணாடி எதுவும் கிடையாது. அப்ப இன்பத்துல போட்டோ தெரியும்னு சொல்றதுக்கும் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு உதவியாளராலேயோ இல்லை யாராலேயோ எடுக்கப்பட்ட போட்டோ தான் இது. அதை திரிஷா அவங்க பண்ணிக்கலாம், தளபதி விஜய் பண்ணிருக்கலாம். அவங்க பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சாங்க, பர்த்டே விஷ் பண்ணாங்க பகிர்ந்து. ஆனா இதை வந்து பேரை கெடுக்கிற தளபதி விஜயநாத் பேரை கெடுக்கிற இதுல என்ன இருக்குன்னு தெரியல. பச்சையா சொன்னா அவங்க ஏதோ ஒண்டா இருந்ததை கண்டுட்டு வீடியோ போட்டாலும் பரவாயில்ல, பச்சையா உங்களோட எல்லாம் கேவலமா தான் பேச வேண்டிக்கிறாங்க. பெண்களுக்கான இயல்பான ஒரு விடயமே ஒரு யாரும் ஒரு ஒரு நடிகரோட போட்டோ எடுக்கையோ இல்லை எப்படியாவது ஒரு போட்டோ எடுக்க முயற்சி செஞ்சாங்கன்னு சொன்னா தங்களோட போனை காட்டி அதுல ஒரு செல்ஃபி எடுக்கிறது ஒரு வழமையான ஒன்று. மற்ற என்னன்னு சொன்னா, அந்த மால் வழியை வந்து திரிஷா அவர்களும் தளபதி விஜய் போன வீடியோஸ் போட்டோஸ்ல வச்சுக்கொண்டு சொல்றாங்க, ப்ரைவேட்டா அவங்க தனியாக போயிருக்காங்கன்னு சொல்லி. இது வந்து வடியா தெளிவா தெரியுது. லியோ ஷூட்டிங்ல தளபதி விஜய்னா லியோ கிட்டப்புள்ளே இருக்கிறாரு வந்து வடியா தெளிவா புரியுது. என்னென்னவெல்லாம் சாட்டு சொல்றாங்களே ஐயா, என்னென்ன சாட்டெல்லாம் சொல்லி தளபதி விஜய்னா பேரை கெடுக்கணும்னு ஒரு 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 கூலிப்படையே வேலை செய்யுது. அது தெளிவா புரியுது, இணையதள கூலிப்படைன்னு வேலை செய்யுதுங்க. ஆனா நாங்க தளபதி ரசிகர்களை விட மாட்டோம் இல்ல, மக்களுக்கு என்ன தெளிவுபடுத்தணுமோ அதை விளங்கிக் கொள்ளுங்க, தெளிவா புரிஞ்சுங்க. இதெல்லாம் ஒரு ஷூட்டிங், அதாவது லியோ ஷூட்டிங் மூலம் அந்த டைம்ல எடுக்கப்பட்டது. அந்த டைம்ல எடுக்கப்பட்டது அதெல்லாம் ஒரு தவறான விடயமே கிடையாது. இப்ப இது திட்டமிட்டு அவங்க போன கடவழி இருந்த கேமரால இவங்க இப்ப பரப்புறதுக்காகவே அவங்க ஷூட்டிங் நடந்த இடத்துல அந்த கேமரா போட்டோஸ் வீடியோல எடுத்து வெளியிட்டு பேரை கெடுக்கிறாங்க. திரிஷா அவங்க ஒரு போட்டோ தான் வெளியிட்டாங்க. ஆனா ஏகப்பட்ட இந்த கூலிப்பட மீடியா இருக்குல்ல, அவங்க வெளியிட்டதான் மற்ற போட்டோக்கள். அப்ப திட்டமிட்டு இதுலயே புரிஞ்சுக்கங்க, இந்த போட்டோஸ் எல்லாம் சேர்த்து இப்படி பேரை கெடுக்க முயற்சி செய்றாங்கன்னு சொன்னா புரியல ஒண்ணு. ஏன் தளபதி விஜய்னாக்கு அறிவு இல்லையா? அப்படி ரகசியமா போகணும்னு சொன்னா அவருக்கு தெரியாது, அங்க கேமரா இருக்கு, அங்க இருக்கு, இது இல்லை வராதுன்னு தெரியாது. தெரியும் தானே, அவங்களே தெரியும். நாங்க வந்து ஷூட்டிங் வந்துக்கப்ப நார்மலா போறாங்கன்னு சொல்லி தான் அவங்க நார்மலா போறாங்க.